லைவா
லைவ்.
தமிழ் லைவ்ல தானே போயிட்டு இருக்குப்பா.
அது எப்படியும்?
அது ஆன்ல தானே இருக்குது.
ஆமாம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கிறோம்.
தமிழக அரசுக்கு எச்சரிக்கிறோம்.
தாங்காதே, தாங்காதே. தமிழ்நாடு தாங்காதே.
ஒன்றை
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வேளாளர்களை சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வேளாளர்கள் நாங்க தான்.
வேளாளர்கள் நாங்க தான். வெள்ளாளர்கள் நாங்க தான்.
வேளாளர்கள் நாங்க தான்.
வெள்ளாளர்கள் நாங்க தான்.
கவுண்டர்கள் நாங்க தான்.
கவுண்டர்கள் நாங்க தான்.
பிள்ளையார் பிள்ளை நாங்க தான்.
பிள்ளைமாக நாங்க தான்.
முதலியார் நாங்க தான்.
வெள்ளாள முதலியாக நாங்க தான்.
செட்டியார் நாங்க தான்.
வெள்ளாள செட்டியாக நாங்க தான்.
1.5 கோடி வேளாளர்களை சீண்டாதே.
1.5 கோடி வேளாளர்களை சீண்டாதே. அது ஒன்று ஒரு நிமிஷம், நீங்க ஆஃப் பண்ணுங்க. லைவ் போயிட்டு இருக்கு.
சாதி பெயரை கசக்குதா? வேளாளர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
வெள்ளாளர் ஓட்டு மட்டும் இனிக்குதா?
வேளாளர் சாதி பெயர் கசக்குதா?
வெள்ளாளர் சாதி பெயர் கசக்குதா? ஹலோ.
மத்திய அரசு, மாநில அரசு.
ஹலோ, யாரு?
ரத்து செய்.
ஆ, சொல்லுங்கண்ணே. சிவானந்த போகிறதுல இருக்காப்ல.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
இங்க விளமல், விளமல்ல, திருவாரூர் மாவட்டம் விளமல், விளமல்.
தமிழகம் தாங்காது.
ஆ, சாலை மறியல், சாலை மறியல். ஆ, வரீங்களா?
1.5 கோடி வேளாளர்களை
சரி சரி, வாங்க வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க, அப்படியே பார்த்துக்கலாம் வாங்க.
மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
சோதிக்காதே, சோதிக்காதே.
சோதிக்காதே, சோதிக்காதே.
வெள்ளாளர்களை சோதிக்காதே.
வெள்ளாளனை சோதிக்காதே.
சோதிக்காதே, சோதிக்காதே.
சோதிக்காதே, சோதிக்காதே.
வெள்ளாளர்களை சோதிக்காதே.
வெள்ளாளனை சோதிக்காதே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
சாதி வெறியை தூண்டாதே.
ஜாதி வெறியை தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
ஜாதி கலவரத்தை தூண்டாதே.
தாங்காதே, தாங்காதே.
தாங்காதே, தாங்காதே.
தமிழகம் தாங்காதே.
தமிழ்நாடே தாங்காதே.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வெள்ளாளர்களை சீண்டாதே.
வெள்ளாளர்களை சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வெள்ளாளர்களை சீண்டாதே.
வெள்ளாளர்களை சீண்டாதே.
வெள்ளாளர்களின் இன துரோகி பழனிசாமி.
வெள்ளாளர்களின் இன துரோகி பழனிசாமி.
இன துரோகி பழனிசாமி.
இன துரோகி.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி பெறும் வரை போராடுவோம்.
மத்திய அரசே, மாநில அரசே, சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே,
எல்லாருடைய இனத்தை சீண்டாதே, 1.5 கோடி வேளாளர்களை இனத்தை சீண்டாதே.
எல்லாருடைய இனத்தை சீண்டாதே,
ரத்து செய், ரத்து செய், எடப்பாடி அரசே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், எடப்பாடி அரசே ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
சீண்டாதே, சீண்டாதே, வேளாளர்களுடைய உணர்வை சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே, உணவை சீண்டாதே.
1.5 கோடி வேளாளர்கள் ஓட்டி நிற்குதா?
1.5 கோடி வேளாளர்களை ஓட்டி நிற்கிறா?
சாதி பேர் கசக்குதா?
வேளாளர் சாதி பேர் கசக்குதா?
மத்திய அரசு, மாநில அரசு, வாக்காதே, வாக்காதே, வேளாளர் சாதி பேரே தார வாக்காதே.
மத்திய அரசு, மாநில அரசு, வாக்காதே, வாக்காதே, வேளாளர் சாதி பேரை தேவை வைக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு,
மத்திய அரசு, மாநில அரசு,
சீண்டாதே, சீண்டாதே,
சீண்டாதே, சீண்டாதே, வேளாளர் இனத்தை சீண்டாதே.
வேளாளர் இனத்தை சீண்டாதே. வெள்ளாள கவுண்டர் நாங்க தான், வெள்ளாளர் வேளாளர் நாங்க தான்,
வெள்ளாள கவுண்டர் நாங்க தான், வெள்ளாளர் வேளாளர் நாங்க தான்,
நாங்க தான், வெள்ளாள முதலியார் நாங்க தான்,
வெள்ளாளர் முதலியார் நாங்க தான்.
1.5 கோடி வேளாளர்களை சீண்டாதே,
அது என்ன வீடியோ தானே? அதை கட் பண்ணிட்டு இந்த லைவ் ஓட்டி பிடிச்சி கோச்சிக்காதீங்க.
மத்திய அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
அதை கட் பண்ணிடுங்க. அரசாணையை ரத்து செய்.
தாங்காதே, தாங்காதே, தமிழகம் தாங்காதே. அடக்க நினைக்காதே, அடக்க நினைக்காதே. அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம். ரத்து செய், ரத்து செய், தமிழக அரசை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தமிழக அரசை ரத்து செய். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம். சீண்டாதே, சீண்டாதே, எல்லாரும் இனத்தை சீண்டாதே, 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 வேளாளர் இனத்தை சீண்டாதே. உங்க வேளாளர் கவுண்டரும் நாங்க தான், வெள்ளாள பிள்ளைமாரும் நாங்க தான், வெள்ளாள முதலியாரும் நாங்க தான். தாங்குமா, தாங்குமா, தமிழ்நாடு தாங்குமா, தாங்குமா, தாங்குமா? எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், வன்முறையை ஆக்காதே, வன்முறையை ஆக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், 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 பாஜக அரசை கண்டிக்கிறோம், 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 பாஜக அரசை கண்டிக்கிறோம், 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 திமுக அரசை கண்டிக்கிறோம், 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 அதிமுக அரசை கண்டிக்கிறோம். எல்லாரும் வேளாண் சமுதாயத்தை இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியும் கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு, மாநில அரசு ரத்து செய், ரத்து செய். தேவேந்திர அரசாணையை ரத்து செய். தாங்காதே, தாங்காதே, தமிழ்நாடு தாங்காதே, தாங்காதே, தாங்காதே. தேவேந்திர பரிந்துரையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தாங்குமா, தாங்குமா? தமிழ்நாடு தாங்குமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தாரவாக்காதே, தாரவாக்காதே. எல்லாரும் சாதியை தாரவாக்காதே. தாங்குமா, தாங்குமா? தமிழ்நாடு தாங்குமா? கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 1.5 கோடி வேளாளர் சாதி பெயரை தாரவாக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு தாங்காதே, தாங்காதே. தமிழ்நாடு தாங்காதே. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். வேளாளர் பெயரை தீண்டாதே. மத்திய அரசு, மாநில அரசு சீண்டாதே, சீண்டாதே. வேளாளர் ஓட்டு மட்டும் இருக்குதா? வேளாளர் சாதி பெயர் கசக்குதா? அரசியல்வாதியே, அரசியல்வாதியே, ஒடுங்கிக்க, ஒடுங்கிக்க. சட்டமன்ற தேர்தல் ஒடுக்குவோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம். வாக்காதே, வாக்காதே. வேளாளர் பெயரை தார வாக்காதே. எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். தாங்காதே, தாங்காதே. வேளாளுடைய அச்சுறுத்தலுக்கு ஆளாகாதே.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. தாரவாக்காதே, தாரவாக்காதே. வேளாண் தரவாக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எடப்பாடியை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திமுகவை கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாஜகவை கண்டிக்கின்றோம், பாஜகவை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். காங்கிரஸை கண்டிக்கின்றோம், காங்கிரஸை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம், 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 மத்திய அரசை கண்டிக்கிறோம். ரத்து செய், ரத்து செய்,
ஆம்புலன்ஸ் மட்டும் வழி விடு, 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 ஆம்புலன்ஸ் மட்டும் வழி விடு.
மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
ஆம்புலன்ஸ் வழி விடு,
மத்திய அரசு, மாநில அரசு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசு, மாநில அரசு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசு, தமிழக அரசு.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
உட்கார, உட்கார, உட்கார. காலை மரியாதை உட்கார.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசே ரத்து செய்.
தமிழக அரசே ரத்து செய்.
தேவேந்திர குல அரசாணையை ரத்து செய்.
மத்திய மத்திய அரசு, மாநில அரசு.
அரசு, மாநில அரசு. அறிவிக்காதே, அறிவிக்காதே.
அறிவிக்காதே, அறிவிக்காதே.
அறிவிக்காதே, அறிவிக்காதே.
அறிவிக்காதே, அறிவிக்காதே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. வெள்ளாளர் சாதியை வேற்று சமுதாயத்துக்கு தாரை வார்க்காதே. மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
பரிந்துரை பண்ணாதே, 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 பரிந்துரை பண்ணாதே.
எங்க வந்த?
மாநில தலைவர்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாரை வைக்காதே, தாரை வைக்காதே. சதியை வேற்று சமுதாயத்துக்கு தாரை வைக்காதே. தாரை வைக்காதே. வெள்ளாளர் சதியை வேற்று சாதிக்கு தாரை வைக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
வாக்காதே, வாக்காதே.
வாக்காதே, வாக்காதே.
வெள்ளாளர் சாதி பேரை வேற்று சமுதாயத்துக்கு தாரை வார்க்காதே.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம். தாங்காதே, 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 தமிழகம் தாங்காதே. 1.5 கோடி வேளாளர்களை சீண்டாதே. வேளாளரும் நாங்க தான், வேளாளரும் நாங்க தான், கவுண்டரும் நாங்க தான், பிள்ளைமாரும் நாங்க தான், வெள்ளாள செட்டியாரும் நாங்க தான். 1.5 கோடி வேளாளர்களை சீண்டாதே, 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 வேளாளரை சீண்டாதே, சீண்டாதே, சீண்டாதே. 1.5 கோடி வேளாளரை சீண்டாதே, சீண்டாதே, வேளாளரை சீண்டாதே.
கொடுக்க வேணாம்னு சொல்ல, கொஞ்சம் ஓரமா வந்து
நீங்க ஓரமா. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம். தாங்காதே, தாங்காதே, தமிழ்நாடு தாங்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எடப்பாடிக்கு எச்சரிக்கை, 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 எடப்பாடிக்கு எச்சரிக்கை.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தாரவாக்காதே,
தாரவாக்காதே, தாரவாக்காதே.
வேளாண் சமுதாயத்தை தாரவாக்காதே.
வேளாண் சமுதாயத்தை தாரவாக்காதே.
மத்திய அரசே, மாநில அரசே.
மத்திய அரசே, மாநில அரசே. மத்திய அரசே, மாநில அரசே.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசு மாநில அரசை கண்டிக்கிறோம்.
வாங்காதே, வாங்காதே.
வாங்காதே, வாங்காதே.
வேளாண் சமுதாயத்தை தாரவாக்காதே.
வேளாண் சமுதாயத்தை தாரவாக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
தாங்காதே, தாங்காதே.
தாங்காதே, தாங்காதே.
தமிழ்நாடு தாங்காதே.
தமிழ்நாடு தாங்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தாங்காதே, தாங்காதே.
தாங்காதே, தாங்காதே.
தமிழ்நாடு தாங்காதே.
தமிழ்நாடு தாங்காதே.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வெள்ளாளனே சீண்டாதே.
வெள்ளாளனே சீண்டாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம்.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
வெள்ளாளனே சீண்டாதே.
வெள்ளாளனே சீண்டாதே.
வெள்ளாளரும் நாங்கதான்.
வெள்ளாளரும் நாங்கதான்.
கவுண்டரும் நாங்கதான்.
கவுண்டரும் நாங்கதான்.
முதலியாரும் நாங்கதான்.
முதலியாரும் நாங்கதான்.
வெள்ளாள செட்டியாரும் நாங்கதான்.
வெள்ளாள செட்டியாரும் நாங்கதான்.
வெள்ளாளரோட உணர்வை சீண்டாதே. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை கண்டிக்கிறோம்.
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
மத்திய அரசு, மாநில அரசு.
மத்திய அரசு, மாநில அரசு.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
சாதி கலவரத்தை தூண்டாதே.
எச்சரிக்கிறோம்,
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
மத்திய மாநில அரசை எச்சரிக்கிறோம்.
தூண்டாதே, தீண்டாதே.
சீண்டாதே, சீண்டாதே.
சீண்டாதே.
வேளாண் சீண்டாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உள்ள போங்க, உள்ள போங்க.
இருக்கு, எல்லாம் நம்ம ஆளுதான், விடுங்க. நான் தான் நிக்கிறேன்.
ஏழு ஜாதி தேவேந்திர குல வேளாளர் என்று அந்த வெள்ளாளர் இனமானது எங்களுக்கு சொந்தமான பெயராகும். இதை பரிந்துரை செய்த தமிழக முதல்வரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசுகள் 1.5 கோடி வேளாளர்களை இழிவுபடுத்தும் விதமாக தொடர்ந்து ஒரு 2 ஆண்டுகளாக வேளாளர் சாதியை வேற்று சமுதாயத்துக்கு தாரவார்க்க முயற்சி செய்து வருகிறது. தமிழகத்திலே கொங்கு வேளாளர் கவுண்டராகவும், வெள்ளாள செட்டியாராகவும், வெள்ளாள முதலியாராகவும், சோழிய வேளாளராகவும் தமிழகத்திலே வாழ்ந்து வருகிறோம். எங்கள் 1.5 கோடி வேளாளர்களை சீண்ட நினைத்தால் மத்திய மாநில அரசுகளை மண்ணை காவ வேண்டியிருக்கும். எங்களுடைய இன உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த தேவேந்திர குல அரசாணை பரிந்துரையை உடனே தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். இல்லையிட்டால் தமிழகம் முழுக்க கண்டன ஆர்ப்பாட்டங்களை தமிழகத்தில் எச்சரிக்கிறோம். MNP ராஜா, வேளாளர் முன்னேற்ற கழகம் மாநில.